சொன்னீங்க அன்றைக்கு? என்னமோ நினைச்சீங்களாம் செய்ய, அப்போ அது செய்ய கிடைக்கலையா, என்னமோ கிடைச்சிச்சா? அது நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லுங்க பார்ப்போம், அது என்னன்னு.
நான் நினைச்சது படிக்கிறதுக்கு இங்கிலீஷ். ஆனா எனக்கு கிடைச்சது படிக்கிறதுக்கு Arabic.
ஓகே. Okay, இப்போ என்ன டிஃபரன் இங்கிலீஷுக்கும் அரபிக்கும் இடையில?
Arabic different language, English different language.
Okay, இப்போ ஏதோ உங்களுக்கு லேசி.
English எனக்கு இங்கிலீஷ் லேசி.
ஆ, இங்கால வந்து பேசினா தான் கேட்கும். உங்களுக்கு இங்கிலீஷ் லேசா, அரபிக் டிஃபிகல்ட்டா?
ஓ. ம்.
இல்லை, அரபிக் தானே ஆக லேசான மொழி. ஏன்னு சொன்னா அல்லாவே குர்ஆன்ல சொல்றீங்க, வலக்கர் யஸ்ஸர்னல் குர்ஆன் லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தகிர். சரியா? நாங்கள் உங்களுக்கு அரபிக்கை என்ன குர்ஆனை மிச்சம் லேசாக்கி தந்திருக்கீங்க. குர்ஆன் வந்து அரபிக் லாங்குவேஜ் தானே, ஆக லேசான லாங்குவேஜ் தானே அரபிக்.
ம். ஓ, ஏன்டா உங்களுக்கு பழகிட்டு அரபிக் எல்லாம் வேர்டும் அதால தான் எனக்கு பழகலை இன்னும் ஃபுல்லா.
ஆஹா ஆஹா. பல நமக்கு தேவைன்னா நம்ம தானே பழகணும் அதை.
ம்.
ஏ அப்படித்தானே?
ம்.
இந்த இப்போ இன்னொன்று குர்ஆன் ஆயத்துல அல்லாஹ் சொல்றீங்க, பிலிசானின் அரபியின் முபீன். சரியா? அப்ப அரபு வந்து அல்லாஹ் தெளிவான பாஷையாக பிலிசானின் அரபியின்.
உங்களுக்கு வைஃபை இல்லையாக்கும்.
ஓ, சம்திங் ராங். அப்போ அல்லாவே சர்டிஃபை பண்ணுறீக்கு அரபு பாஷை மிச்சம் லேசான பாஷை, அரபு என்ன குர்ஆன் வந்து மிச்சம் லேசான உண்டு. அப்போ குர்ஆனை படிக்க மிச்சம் லேசி, அரபு பாஷை தெளிவான பாஷை அப்படின்னு சொல்லி தந்திக்கே. நீங்கள் அரபிக் படித்தா நிறைய விஷயம் படிக்கலன்னு சொல்லி தான் உங்களை அரபிக் ஸ்கூலில் விட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அரபிக் ஸ்கூல்? ஏன் பிடிச்சிருக்கு அரபிக் ஸ்கூல்? ஒரு ரெண்டு ரீசன்.
ஏண்டா அங்கே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, அதோட இன்னும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸும் இருக்கு.
ஆஹா. ஓகே. அப்போ நீங்கள் இங்கிலீஷ் படிக்க ஸ்கூலுக்கு போயிருந்தாலும் அங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சி தானே இருப்பாங்க.
ஓ, ஆனால் அரபிக் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட்டாக போய் ஃபர்ஸ்ட் நாள்லேயே ஃப்ரெண்ட் கிடச்சிட்டு.
ஆஹா. ஓ my God. அப்போ இங்கிலீஷ் படிக்கிற ஸ்கூலில் போயிருந்தா கிடைச்சிக்குமா? கிடைச்சிக்கும் தானே அதே மாதிரி.
கிடச்சிக்கும், ஆனால் ஒரு கொஞ்ச நாள் அதோட இந்த ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட்டாக போகணுமே, அதால தான்.
ம். அதானே எங்க. ஆஹா. உங்களை நாங்கள் ஸ்ரீலங்கா ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போனோம் எங்கள் ஏரிக்கு, உங்க ஞாபகம் இல்லையா? தாத்தா உங்களை நானாவை கூட்டு போனோமே, அந்த மிட்மேக்கு கிட்ட இருக்க ஸ்கூலுக்கு கூட்டு போனோம், ஞாபகம் இருக்கா? தானே. ம். வேற சொல்லுங்க.
சரி,
அப்ப அரபிக் லேசா கஷ்டமா? எல்லாம் படிச்சா லேசி தான்.
கொஞ்சம் லேசி.
எல்லாம் படிச்சா லேசி தான். டீச்சர் இன்றைக்கு நேற்று சொன்னாங்களே உங்களை, போன வருஷத்தை விட இந்த வருஷம் அஹ்மத் நல்ல. ஏ அஹ்மத், அவங்க சொன்னாங்க தானே உங்களுக்கு இப்போ எழுத தெரியுது, வாசிக்க தெரியுது, இப்போ பேசுறாரு கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு. ஒரு நாளும் செல்லாத மிஸ் இந்த நேற்று சொன்னாங்க, அஹ்மத் இப்போ பேசுறாருன்னாங்க சந்தோஷமா. வாயே திறக்காத அஹ்மத் இப்ப பேசுறாரா? ஏ அஹ்மத், ம் பேசுறீங்களா இப்ப கிளாஸ்ல? ம். போன ஒரு பாடம் ஒன்று சயின்ஸ்ல, ஏ புத்ரா, நபாத், அது பிறகு சாக், அது பிறகு அதுல ஜுதூர், இப்படின்னு எல்லாம் இருக்கு. கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம் அது என்னண்டு. புதுராண்டா என்ன?
ரெண்டாவது கொட்டை.
சீட்ஸ். ஓகே. அப்ப ஓகே, அதான் அதுக்கு தமிழ்ல சரியான சொல் வித்து.
கொட்டைன்னு சேர்ந்தா.
என்ன சொல்ற? வித்து. வித்து. ஒரு தானிய விதைக்கு சொல்ற புதுரா. தானியத்துல விதை, ஏதாவது தானியம் இருந்தா அதுக்குரிய விதைக்கு பேரு தான் புதுரா.
பூசுரா.
சரியா? அப்ப அதுல சாக்குன்னு சொல்லுது தாவரம் பத்தி நபாத்துன்னு சொன்னா தாவரம், தாவரம்னு சொன்னா பிளான்ட், அது இது. ஓகே.
சாப்பிட்டா.
ஓ ஆ Ahmad Salih. அப்ப உங்களோட அந்த சயின்ஸ் பாடத்துல வரதானே நம்ம இதை கேன்சல் பண்ணுவோமே, இதை கேன்சல் பண்ணுவோம்.
எஸ், ஓகே கொடுங்க. ஸ்டாப் கோயிங் லைவுக்கு ஓகே கொடுத்தா கேன்சல் ஆகும்.